அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைய தினம் லக்னாதிபதி யாருடன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்றைய தினம் வந்து லக்னாதிபதி யாருடன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து பார்ப்போம். பொதுவாக லக்னாதிபதி நமக்கு எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கிறதுக்கு அவர் தான் நமக்கு உறுதுணையாக இருப்பார். ஓகேங்களா? அப்போது இந்த லக்னாதிபதி வந்து யாருடன் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச். லக்னாதிபதி யாருடன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். சரி, இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லக்னாதிபதியும் அந்த லக்னாதிபதிக்கு பகையான கிரகங்களோடு இணையவே கூடாது. 3 பகையா வரும், 6 பகையா வரும், 8 பகையா வரும், ஒரு சில பேருக்கு 12. இந்த எல்லாமே எல்லா லக்னங்களுக்கும் இந்த 3, 6, 8, 12 பகையா வராது. ஓகேங்களா? இதுல நான் ஒரு ஒரு லக்னங்களுக்கும் எந்த கிரகங்களோடு இணைவது யோகம், எந்த கிரகங்களோடு இணைவது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி 2 வீடியோ எடுத்து ஆல்ரெடி யாரோட இணைவது யோகம்னு நேற்று போட்டாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருடன் இணையக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு ரெண்டாவது ஒரு வீடியோ பேசுகிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபா கட்டணத்தில் இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் பார்க்கலாம். வெளிநாட்டை சார்ந்தவர்களுக்கு 3030 ரூபா கட்டணம் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் பணம் போட்டதுலேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் சொல்லப்படும் அப்படிங்கிறது இங்கே சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோக்குள்ளார போயிடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கக்கூடிய லக்னம் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு யாருடன் செவ்வாய் இணையக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு. இந்த மேச லக்னத்துக்கு ஆகவே ஆகாத கிரகம் சொல்லப்படக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிரகம். ஒன்று புதன், அவர் 3ஆம் அதிபதி, சரிங்களா? அவரே 6ஆம் அதிபதியாகவும் வருவார். இந்த மேச லக்னத்துக்கு செவ்வாய் புதனுடைய வீடுகளையோ, புதன் செவ்வாயுடைய வீடுகளையோ, செவ்வாய் புதன் இணைஞ்சோ, புதனை செவ்வாய் பார்க்கிற மாதிரியோ, இல்லை செவ்வாயை தனித்த புதன் பார்க்கிற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த காம்பினேஷன் பூரா எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்ப செவ்வாய் வந்து புதனோட இணையக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுங்க ஃபர்ஸ்ட். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து சனி பகவானோடவும் இணையக்கூடாது. ஏன்னா அவர் பாதகத்துக்கு வருவார், 11ஆம் இடம்னு சொல்லி பாதகஸ்தானத்துக்கும் அவர் அதிபதியா வருவார். அவங்களோட அவர் இணையறது வந்து இணையாம இருந்தால் நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரன் வந்து எதிர்த்தன்மை உள்ள கிரகமான நம்மளுடைய குரு பகவான்கிட்ட இணையக்கூடாது. குருவும் சுக்கிரனும் இணையும் போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு பிரச்சனையை வந்து நமக்கு வந்து கொடுத்துரும். ஆனால் அந்த வீடுகளை வளர்க்கும். ஆதிபத்திய ரீதியாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து அஷ்டமாதிபதி. ஓகேங்களா? அவரே லாபாதிபதியாக வருவார். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய லாபத்தை தருவேன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இங்கே குருவின் செயல்பாடுகள் இருக்கும். லக்னாதிபதி சுக்கிரன் போய் குரு பகவானோட இணையக்கூடாது ஃபர்ஸ்ட். சரி, ரெண்டாவது ஒரு அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னாதிபதிக்கு சூரிய சந்திரர்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் அவயோகம் தான். அதுலேயும் சந்திரனோட இந்த சுக்கிரன் போய் இணைவது சரியில்லாத ஒரு தன்மையை தரும். ஏன்னா லக்னம் தான் எல்லா ஒரு விஷயத்தையும் தாங்கி பிடிச்சி நமக்கு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எல்லா வகையான நல்ல விஷயங்களையும் அனைத்து விஷயங்களையும் நமக்கு கொடுக்கிற ஒரே ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் தான். லக்னம் எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அந்த லக்னம் மற்றவர்களை கெடுக்காது. ஒரு குறிப்பாக ஜாதகரை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்து சந்திரனோட இணையக்கூடாது. சூரியனோட மட்டும் இணையலாமா? இணையலாம் சார். அவர் 4ஆம் அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக வரனால, ஒரு ரிஷப லக்னத்துக்கு ஒரே ஒரு கேந்திரம் வரனால அவர் நன்மையை செய்வார். ஓகேங்களா? சரி, ரிஷப லக்னத்தை பார்த்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியான புதன், நல்லா கவனிங்க, லக்னாதிபதிய புதன் சந்திரனோட இணையக்கூடாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய இணையக்கூடாது, குரு பகவானோட இணையக்கூடாது. இந்த 3 பேரோட இணையும் போகும்போது அங்கே ஒரு பாதிப்பை கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதையே நீங்கள் கன்னி லக்னத்துக்கும் வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்குமே இதே அமைப்பு, கன்னி லக்னத்துக்குமே இதே அமைப்பு வந்து வச்சுக்கோங்க. சரி, கன்னி லக்னத்துக்கு கொஞ்சம் மாற்றி சொல்லணும். ஓகே, அதை நம்ம அதே மாதிரி வச்சு சொல்லிக்கலாம். அப்புறம் கடக லக்னம். கடக லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதி சந்திரன், நல்லா கவனிங்க, சனி பகவானோடையும் ராகு கேதுங்களோடையும் இணையக்கூடாது. சரிங்களா? சனி ராகு கேதுகளோட இணையவே கூடாது. இணைஞ்சா அங்கே ஒரு பாதிப்பை கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். சரி, அதே மாதிரி சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட இணைவது ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும். அதே மாதிரி ராகு கேதுங்களோட இணையக்கூடாது. மற்ற எந்த கிரகங்களோட சூரியன் இணைஞ்சாலும் ஒரு பெரிய பாதிப்பை தராது அப்படிங்கிறது. ஏன்னா சூரியனோட சுக்கிரன் இணைவதோ சூரியனோட புதன் இணைவதோ அதெல்லாம் யோகமா மாறிடுது. சூரியனோட சனி இணைவது, சூரியனோட ராகு கேது இணைவது வந்து ராகு கேது சூரியனோட இணையும் போது பார்த்தீங்கன்னா அங்கே கிரகண தோஷத்தை ஏற்படுத்திடும். ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது இங்கே சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கணும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு நான் முன்னாடியே மிதுன லக்னத்துக்கு சொல்லும்போது சொன்னேன், குருவோடையும் மெயினாக செவ்வாய் பகவான், குரு செவ்வாய் சந்திரன் இவர்களோட இணையக்கூடாது. இது உங்களோட இணைஞ்சா அது பிரச்சனை தான் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? ஏன் நம்ம வந்து இந்த செவ்வாய் எடுக்கிறோம் அப்படின்னா, செவ்வாய் வந்து கன்னி லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி அந்த அமைப்புக்கு வருவார். அதே மாதிரி சந்திரன் வந்து புதனுக்கு பகையான கிரகம், அவரோடையும் இவர் வந்து இணையக்கூடாது அப்படின்னு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குரு பகவானோட இணையும் போது கேந்திராதிபதி தோஷத்தை அதிகப்படுத்திடுவார். நல்லா கவனிச்சுங்க, சனி பகவானோட இணையும் போது கூட 6ஆம் இடத்துக்கு சேர்த்து 6ஆம் இடத்து பலனையும் செய்வார். ஓகேங்களா? இருந்தாலும் புதனுக்கு சனி நண்பர் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இது பெரிய அளவில் ஒரு பாதிப்பை தராது அப்படின்னு வச்சுக்கலாம். அதன் பிறகு துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அந்த லக்னத்துக்கு வந்து குரு பகவானோடையும் சந்திரனோடையும் சூரியனோடையும் இணைவது வந்து சரியில்லாத தன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஈவன் ராகுகேதுவோட கூட சுக்கிரன் இணையாமல் இருப்பது நல்லது. பொதுவாக எந்த கிரகங்களும் ராகுகேதுவோட இணையாமல் இருப்பது நல்லது. அதனால தான் நான் ராகுகேது எந்த லக்னத்துக்கும் நம்ம வந்து சொல்லலை. யாருடன் சேரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கூட நான் ராகுகேது எங்கேயுமே சொல்லலை. இதுலேயுமே ராகுகேதுவோட எந்த கிரகமும் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே நான் கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ துலாம் லக்னத்துக்கு குருவும் சந்திரனும் அதன் பிறகு சூரியனும் இவங்களோட லக்னாதிபதி இணையக்கூடாது. இணைஞ்சா இது பாதிப்பை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதை விட்டுருங்க. அதன் பிறகு பாருங்க, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேசத்துக்கு சொன்ன மாதிரி தான் செவ்வாய் வந்து சனி பகவானோட இணையக்கூடாது. சரிங்களா? வழக்கம் போல ராகு கேதுவோட இணையக்கூடாது. அதன் பிறகு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா புதனோட இணையக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். இதிலெல்லாம் இணையறதுக்கும் ஒரு ஒரு தீர்வு இருக்கு. இணைஞ்சிருச்சு சார், எல்லா ஜாதகமும் இணையாமலாம் இருக்காது, இணைஞ்சிருச்சு, அதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னா அதையும் நான் அந்த வீடியோவுடைய கடைசியில் சொல்றேன். ஓகேங்களா? அப்போ அது இணைஞ்சிருச்சு, இந்த கிரகங்களோட இந்த செவ்வாய் இணையாமல் இருப்பது யோகம் அப்படின்னு அர்த்தம். தனுசு லக்னத்துக்கு பாருங்க, லக்னாதிபதி குரு. இந்த குரு போய் சுக்கிரனோட இணையக்கூடாது. சரிங்களா? அதன் பிறகு புதனோட இணையக்கூடாது. ராகு கேதுங்களோட இணையாமல் இருப்பது நல்ல யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி செவ்வாயோட இணையக்கூடாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரர்களோட இணையும் போது பாதிப்பை அதிக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதெல்லாம் எந்த அளவு நெருங்கி நிற்கிறாங்க, அல்லது வேற ஏதாவது நிவர்த்தி இருக்குதா, அது இணைஞ்சிருக்கிறவங்க மட்டும்தான் தோஷத்தை செய்யுமா அல்லது கெடுபலன்களை தசையில செய்யுமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு, அதை நான் வீடியோடைய கடைசியை சொல்றேன். அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கும் அதே அமைப்பு தான். கும்ப லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி போய் செவ்வாயோடையோ சந்திரனுடையோ சூரியனுடையோ இணையும் போது இங்கே ஒரு பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இணைவெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். கடைசியாக மீன லக்னம். மீன லக்னத்துக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனோடையும் புதனோடையும் ராகுகேதுங்களோடையும் இணையாமல் இருப்பது நல்லது. ஈவன் சனியோட கூட அவர் இணைய வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன். சனியோட இணையாமல் இருப்பது கூட ஒரு வகையில் நல்ல யோக பலன்களை வந்து கண்டிப்பாக தரும் அப்படின்னு. சரிங்க சார், இது மாதிரி இணைஞ்சிருச்சு, நான் சொன்ன 12 லக்னங்களுக்குமே இணையக்கூடாத கிரகங்கள் இணைஞ்சிருச்சு, இது எப்படி, இதுக்கு வேற தீர்வே இல்லையா அப்படின்னா நல்லா கவனிங்க. குருவின் பார்வையில் இருக்கும்போது இதுக்கு தீர்வு கிடைக்கும். பௌர்ணமி சந்திரனுடைய ஒளியில இருக்கும்போது, சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம வந்து சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த சுபகிரகத்தினுடைய சேர்க்கையை பார்வை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சேர்ந்து இந்த எந்த கிரகங்கள் சேரக்கூடாதோ அதனோட சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்கும்போது அதனுடைய பாதிப்பு சற்று குறையும் தவிர முழுசாக நீங்காது அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.